நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களே, உங்களுக்கு கண் தெரிகிறதா? மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கிறதா? சொல்லுங்கள். வணக்கம். நடிகர் பிரகாஷ்ராஜ் நல்ல நடிகர், அற்புதமான நடிகர், மாற்று கருத்து இல்லை. பல மொழியில் நல்ல திறமையா நடிச்சிருக்கார். அதில் ஒரு மொழிதான் தெலுங்கு. ஆந்திரா மாநிலம் தெலுங்கு நடிகர் சங்க தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் கன்னட மொழியா மொழியான சொந்தக்காரரான நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஆந்திரா நடிகர் சங்க தேர்தல் தலைவருக்கு போட்டியிடுகிறார். கன்னடத்தான் எப்படி ஆந்திராவில் வந்து போட்டியிடலாம் என்று அங்கு உள்ளவர்கள் விரட்டிவிட்டார்கள். மனம் நொந்து நூலாகி இனிமேல் தெலுங்கு படத்தில் நடிக்க மாட்டேன் என்று அறிவிப்பு செய்துவிட்டு வந்துவிட்டார். அந்த அளவுக்கு அங்க இனவெறி அதிகமாக உள்ளது. அப்பொழுது பிரகா பிரகாஷ்ராஜ் ஆதரவாக தமிழ்நாட்டில் ஒரு பய கூட குரல் கொடுக்கல, எவனும் குரல் கொடுக்கல, தனிமரமா நின்னார். ஏன் கர்நாடகாவில் கூட யாரும் ஆதரவு கொடுக்கல, திரைப்படத்துறை சேர்ந்த யாருமே ஆதரவு கொடுக்கல. ஆந்திராவில் அவங்க உரிமை, அதை அவங்க கரெக்டா செஞ்சாங்க. எப்படி ஆதரவு கொடுக்க முடியும்? இதற்கு இடையில் இரண்டு நாள் முன்னாடி சென்னை வந்த நடிகர் பிரகாஷ்ராஜ் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கொஞ்சம் பாருங்கள்.
மாற்று வசனம் அப்படிங்கறதெல்லாம் யாருக்கும்
சரியா பேசுறாரு.
நல்லா போச்சு. சிஎம் வந்து ப்ரொபோஸ் நல்லா ஆட்சி பண்ணுறாரு.
பிரகாசம் தான். அவரால் மட்டுமே தான் உண்டான அரசியல் சாதனையாகும். ஆனா அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று முதல்வர் அவருடைய.
நல்ல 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 திட்டங்கள், நல்ல ஆட்சி நடக்கும்.
இது கூட ஒரு ஆட்சி நல்ல திட்டங்களோட வந்திருக்கு. ஸ்டாலின் சார் இருக்கிறோம், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப வளர்ச்சி தெரியுது. அந்த துணிச்சலும் இருக்கு, யாரையும் எதிர்க்கிற பேசுறது.
பார்த்தீர்களா என்ன நடந்தது என்று? தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் ஆட்சி நல்ல திட்டங்களை கொண்டு வந்து சிறப்பாக செயல்படுகிறதா. அது பக்கத்துல அமைச்சர் சேகர் பாபு சொல்லி கொடுக்குறாரு. இவருக்கு தெரியல, தெரியாம ஏயா இது மாதிரி உயிரை எடுக்கிறீங்க? தெரியல தெரியலன்ட்டு போ. சரி, நீங்க கன்னடர், அமைச்சர் அவர்களும் தெலுங்கர், முதலமைச்சரும் தெலுங்கர், நீங்க எப்படி மறுபடியும் ஒன்னானீங்க? இதுதான் எனக்கு தெரியும். இதை தான் நான் கேட்கிறேன். உங்களுக்கு மானம் சூடு சொரணம் இருக்கா? இதை தான் கேட்கிறேன். அப்ப இதுக்கு என்ன கைமாறு வாங்குனீங்க என்பதுதான் என் கேள்வி.
ஒண்ணுமே தெரியாம எதுக்கு பேசுறீங்க? மக்களே சிந்தியுங்கள். கூத்தாடி கூத்தாடிதான். நன்றி, வணக்கம்.